Hey hi, live பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to movie world media Tamil. Bigg Boss day 19ஓட ரிவ்யூல இருக்கோம். நம்ம கூட ஜாஃபர் ப்ரோ இருக்காரு. Hi bro,
Hello, hi Suseenthiran. 19 day.
எப்படி இருக்கு?
Suseenthiran, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு உங்களுக்கு?
நான் வந்துட்டு அப்பயே இந்த ஷோவோட பேரை மாத்திரலாம்னு முடிவு பண்ணிட்டேன் ப்ரோ.
என்ன டைட்டிலா?
பிக் பாஸ் இல்ல, பிக் பாஸ் இல்ல, 100 days with Parvati.
<laughs> ஐயோ! அது பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அருவருப்பா இருக்கே அப்படின்ற மாரி தோணுது எனக்கு. வேற வழி இல்லாம பார்க்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப ஒரு மாரி சரி, நம்மளுக்கே டிவில பார்க்கறதுக்கே இவ்வளவு காண்டாகுது. அப்ப உள்ள இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு காண்டாகும் அப்படின்னு நினைச்சு பார்த்தா ரொம்ப கொடுமையா இருக்கு.
டாலரேட்டே பண்ண முடியாது. சப்போஸ் வந்துட்டு பிக் பாஸ்ல இருந்து ஒரு 5 மினிட்ஸ் கேமராலாம் ஆஃப் பண்றோம், பேசுறது பேசிக்கங்க அப்படின்னு விட்டாங்கன்னு வைங்க.
ஆமா. இது பார்வதியோட பாடி மட்டும் தான் வெளிய வரும்னு நெனைக்கிறேன்.
ஆமா, டாக்ஸிக்கோட முழு உருவமா இருக்கிறாங்க.
எனக்கு எனக்கு அந்த லெவலுக்கு ஆமா. எனக்கு அந்த அளவுக்கு எரிச்சலா இருக்கு. ஏன்னா அவங்க கூட இருந்துட்டு இப்ப உள்ள போய் இந்த மாரி பண்றது, அதுவும் என்னன்னா ரொம்ப பேட் பிஹேவியரா வந்துட்டு இந்த நேத்து நடந்த இன்சிடென்ட்ல வந்து நம்ம வாட்டர்மெலன் தலகாணி தூக்கி அடிச்சது, சில பேரை பார்த்து சீ தூ அப்படின்னு துப்புறது, நீ போடா நாய் அப்படின்றது, மூடிட்டு போடா அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றது.
விக்ரம பார்த்து துப்புறாங்க.
ஆமா, மூடிட்டு போடான்ற வார்த்தையை யூஸ் பண்றது. திவாகர் வந்து பார்வதியை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷம் பெரிய ஏஜ் திவாகருக்கு. போடா வாடான்னு சொல்லி பேசுறது. நேத்து வந்து ஒரு கட்டத்துல திவாகர் வந்துட்டு பார்வதி உனக்கு அவ்வளவுதான் லிமிட்டு, நீ வந்து எல்லை மீறி பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமா, நான் பேசினா நீ தாங்க மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமா, நம்ம இதுக்கு தான் சுசீந்திரன் நம்ம வெயிட் பண்ணோம். நம்ம அன்னைக்கு லாஸ்ட் டைம் பேசும்போது நம்ம சொன்னோம், பார்வதி திவாகர் சண்டை வந்தா அப்போதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலா வந்துருச்சு 4-5 நாள்ல.
ஆமா, நம்ம அதை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிருந்தோம். அது நேத்து நைட்டு வந்துச்சு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வழக்கம் போல திரும்ப சமாதானம் ஆகிற மாதிரியே இருக்கானுங்க.
இல்ல, பார்வதி திவாகர் ஆக மாட்டாங்க.
திரும்ப ஒரு ஸ்பார்க் இருக்கு.
இதுல என்ன ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, நம்ம பார்வதி திவாகர் தான் பிரியணும்னு நினைச்சோம். பார்வதி வந்து ஒரு கேங்கோட இருந்தது. பார்வதி திவாகர் கலை, கலையும் அகேன்ஸ்ட் ஆயிட்டாப்ல பார்வதிக்கு.
ம். ஆமா, ஒரு மாதிரி அவங்க வந்துட்டு யார் நல்லது பண்ணாலும் பார்க்க முடியாது போல, அவங்களால பொறுக்க முடியாது.
பார்வதி கலையும் அகேன்ஸ்ட் ஆயிட்டாப்ல.
இப்போ ஜஸ்ட் லைவ் முடியறதுக்கு முன்னாடி பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு மாதிரி ஒரு ஹோல்சம் மூமெண்டா நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா
எல்லாருமே வந்துட்டு பிரவீனையும் விக்ரமையும் சொன்னாங்க. விக்ரம் கண்டென்ட்டா யோசிக்கிறாரு, கெமி நல்லா பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவா போச்சு.
ஆமா ஆமா.
உடனே வந்துட்டு ஜெயில இருந்து இதை எனக்கு என்னால பார்க்க முடியல, அதை எனக்கு காட்டாத அப்படின்னு.
என்னால பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு இது.
ஏம்மா உன்ன கூட தாம்மா எங்களால பார்க்க முடியல. நாங்க வேற வழி இல்லாம பார்த்துட்டு இருக்கோமே.
நீங்க கவனிச்சீங்கன்னா பீஸ்ஃபுல்லா ஒரு டாஸ்க் போயிருக்கு அப்படின்னா அது இப்ப இந்த டேஷ்லருக்கு நடந்துச்சுல்ல,
100% ஆமா. எந்த விதமான ஒரு சண்டையும் இல்லாம, ஒரு போட்டி பொறாமையும் இல்லாம, அப்படியே சிம்பிளா ஒரு டாஸ்க்கா சரி வா குடுத்துட்டு முடிச்சுட்டு போவோம் அப்படின்ற மாரி பண்ணது இதுல தான் இருக்கு.
டக்குன்னு ஆரம்பிச்சிச்சு.
பார்வதி ஜெயில்ல இருந்ததுனால.
காரணம் பார்வதி வெளியே இருக்கு.
என்ன என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, பார்வதி கூட வந்துட்டு ஜெயில்ல எஃப்ஜேவோ இல்ல வேற யாராவது இருந்திருக்கலாம். அந்த கம்ருதீன் இருந்ததுனால புடிச்சு காலோட நெட்ட உடைச்சுட்டு இருக்கான்.
ஆமா, நெட்டி அவர் வெளியவே வந்துட்டு ரீல்ஸ் பண்ணியிருப்பாரு.
கால் புடிச்சுக்கிட்டு.
அந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயும் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா. அது பார்வதி கூட கம்ருதீன் தான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
ஆமா, அந்த பேரை தூக்கி உள்ள போட்டிருக்கேன்.
ஆமா. வேற யாராவது சண்டை போடுற ஆட்களா போட்டிருந்தாங்கன்னா, அங்கேயும் அடிச்சுன்னு நம்மளுக்கு நல்லா கன்டென்ட்டா கிடைச்சிருக்கும்னு நெனைக்கிறேன்.
என்ன கேட்டா ஆதிரையையும் பார்வதியையும் தூக்கி உள்ள போட்டிருக்கணும்.
செம்மையா இருந்திருக்கும். ஆமா.
உள்ளுக்குள்ள பொறுக்கவே முடியாது ரெண்டு பேராலையும், எந்த நல்லது நடந்தாலும்.
இந்த ஒரு மேட்டர் இதுக்கு இந்த கம்ருதீன் உள்ள இருக்காப்ல ஜெயில்ல. இந்த கம்ருதீனுடைய கேரக்டர் வந்து ரொம்ப நாளுக்கு நாள் அவருடைய உண்மையான கேரக்டர் வெளிய வந்து வந்து ரொம்ப வொர்ஸ்ட்டா பிஹேவ் பண்ற மாதிரி தெரியுது. அதாவது இந்த திவாகர் கிட்ட அவர் பேசுற டோனு, வார்த்தைகள், நீ என்ன பெரிய அவரும் கமருதீனும் வந்து நெறைய வார்த்தைகள் யூஸ் பண்றது.
அடிச்சிருவேங்கிறாரு, கைய ஓங்குறாரு.
அதுக்கப்புறம் இந்த துஷார அடிக்க போறது. துஷாரும் கொஞ்சம் துஷார ஃபர்ஸ்ட் கமருதீன் தான் தள்ளி விட்டாப்ல. அதனால தான் துஷாரு அவரும் புரொடெக்ட் பண்ணிக்க பண்ணான்.
ஆமா, அப்ப ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாரு. அதை நைன்த் பையா போடா தள்ளிடுவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப ஜென்ரல் பீப்புள் மேல வந்துட்டு இந்த சீசன்ல புல்லியிங் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நமக்கு பிடிக்கலனாலும் ஜென்ரல் பீப்புளா உள்ளுக்குள்ள போயிருக்கிறது யார் யாரு அப்படின்னா சுபிக்ஷா, திவாகர், வினோத், அப்புறம் வேற வழியே இல்லாம கலை, இவங்கெல்லாம் தான் வந்துட்டு ஜென்ரல் பப்ளிக்.
பார்வதி. ஆமா. ஆமா.
இவங்க மேலலாம் வந்துட்டு ஓவரா புள்ளி பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தள்ளி விடுறாங்க, எச்சி துப்புறாங்க.
அதுதான் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. எல்லாம் ஒரு இந்த மாரி எந்த சீசன்ல எந்த சீசன்ல எல்லா சீசனும் சண்டை போட்டுப்பாங்க பயங்கரமா. ஏன்னா எல்லாமே வந்து ப்ரொஃபஷனலான ஒரு ஆக்டர்ஸ், ஒரு ஃபேட் அவுட் ஆக்டர்ஸா இருந்திருக்கலாம். இல்ல லைம்லைட்ல இருக்கிற இந்த ஆக்டர்ஸா இருந்திருக்கலாம். சினிமா சார்ந்து நெறைய பேர் உள்ள வந்ததுனால கொஞ்சம் டீசென்சியா நடந்துட்டாங்க. இந்த இவங்க வந்து 1, 2 சீரியல் நடிச்சவங்க நார்மல் பீப்பிள பார்த்தா ஒரு மாரி புடிக்காத மாரி பிஹேவ் பண்றது. மெயினா இந்த திவாகர. அவர அந்த டாக்டர் பட்டம் சொல்லி இது பண்றது. தர்பூசணி ஸ்டார் அத வச்சு கலாய்க்கிறது.
ஆமா.
கலாய்க்கிறது ஓகே. ஒரு ஃபன்னுக்காக ஜாலியா கலாய்க்கிறேன்னா ஓகே. ஒரு சண்டையில திவாகர போட்டு ரொம்ப அடி அடின்னு அடிக்கிறது. மெயினா அந்த சாப்பாடு மேட்டர். இந்த நேத்து நடந்த இன்சிடென்ட்ல பார்வதி வந்து 100 வாட்டி சொல்லி காமிக்குது. ஏன் சாப்பாடு நீ எடுத்து சாப்பிட்ட? ஏன் சாப்பாடு நீ எடுத்து சாப்பிட்ட? உனக்கு அசிங்கமா இல்லையா?
ஆமா.
அசிங்கமா இல்லையா? அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கேவலமா இருந்துச்சு பார்வதி பண்ண மேட்ரு. இது இந்த எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பார்வதி வந்து டு the core extreme லெவல்ல அது சொல்லுது இல்லையா பார்வதி, இந்த மாதிரி நீனா ஆம்பளை திமிர காமிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதி மட்டும் தான் ஆம்பளை திமிரு, பொம்பளை திமிரு எல்லா திமிரும் காட்டின்னு இருக்கு ஷோல. நெக்ஸ்ட் வந்து கமருதீன்.
ஆமா. அவங்க வந்துட்டு பார்வதி எப்படா நம்மளோட ஃபெமினிஸ்ட் கார்டை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கு. சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா. இவங்க இந்த
அதனால என்னன்னா one versus Bigg Boss members அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருக்கு. போன சீசன்ல அஜய் இவர் பண்ணுவார்ல, அசீம்,
ரெண்டு பேரையும் அசீம். ஆமா.
ஓல் பிக் பாஸ் வீடு விசஸ் மீ அப்படிதான் போகுது அப்படின்னு அதே மைண்ட் செட்.
அசீமா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி வந்து இவர் இருந்தாப்புல நம்ம ஆரி. ஆனா ஆரி வந்து செம்ம பாசிட்டிவா இருந்தாப்புல. ஹோல் பிக் பாஸ் ஹவுஸே ஆரி எதிர்க்கும்.
ஆமா.
ஆரி வந்து தனியா நின்னு செம்மையா ப்ரொடெக்ட் பண்ணி கடைசியில வின் பண்ணிட்டு போனாப்புல. நெக்ஸ்ட் சீசன் அதே மாதிரி தான் அசீமுக்கு நடந்தது. ஆனா அசீம் வந்து கொஞ்சம் நெகட்டிவா இருந்தாலும் தப்பித்து வின் பண்ணிட்டாப்புல அசீம்.
ம்.
இந்த வாட்டி பார்வதிலாம் வின் பண்ணாது. பார்வதிக்கோ இல்லைன்னா கமருதீனுக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்க எவ்வளவு வல்கரா, வைலண்டா, ரொம்ப கேவலமா நடந்துக்கிறதுனால சண்டைலாம் போடுறாங்க, காரியெல்லாம் துப்புறாங்க. இதே ஒரு பையன் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கோம், ரொம்ப ஹை லெவலுக்கு எடுத்துன்னு போயிருப்பாங்க. அதனால பிக் பாஸ்.
ஹை லெவல் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு எஸ்கலேட் ஆயிரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ வந்துட்டு பிக் பாஸ் ட்ராக்கர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த வீக்கெண்ட்ல வந்துட்டு 2 சர்ப்ரைஸ் இருக்காமா.
இல்ல.
ஒன்னு ரெட் கார்டு, அது மோஸ்ட்லி வந்துட்டு கமருதீனுக்காக தான் இருக்கும். இல்ல அப்படின்னா திவாகருக்கு இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்துட்டு லேடிஸ்ட பேசுற விதம், அந்த சுபிக்ஷா அவங்கள பேசின விதம் வந்துட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இவங்க 2 பேர்ல யாரோ ஒருத்தருக்கு ரெட் கார்டு இருக்கு, இந்த சீசன்ல ரெட் கார்டு இருக்கு. இன்னொருத்தருக்கு வந்துட்டு எல்லோ கார்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் மேபி அந்த எல்லோ கார்டு வந்துட்டு திவாகருக்கா இருக்கலாம், கமருதீன் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு இந்த ரெட் கார்டு விஷயம் தான் நான் பேச வந்தேன். கார்டு என்னன்னா, அந்த ரெட் கார்டு வந்து கமருதீன் ஓகே. ஆனா ஒரு பையன் கோவப்பட்டா இப்படிதான் பண்ணுவான், அப்படிதான் பண்ணுவான். பையன் கமருதீன் வந்துட்டு ஒரு பையன் கிட்ட தான் ரொம்ப கொஞ்சம் அக்ரெசிவா நடந்துக்கிறாங்களே தவிர, பொண்ணு கிட்ட அந்த பையன் அந்த லெவலுக்கு நடந்துக்கல. சண்டை போடுவான். என்ன இப்போ, என்ன இப்போ அப்படிதான் பேசுவான் தவிர, வார்த்தை எங்கேயுமே விட்டுக்கல. கமருதீன் வந்து பாய் டு பாய் தான் சண்டையா நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த பார்வதி வந்து எல்லா பசங்களையும் கேவலமா பேசுறது, பின்னாடி பேசுறது, ரொம்ப கீழ்த்தனமா பேசிட்டு இருக்கு.
ஆமா.
அந்த பொண்ணுக்கு தான் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பையன் வந்து கை ஓங்கிட்டான்.
அது ரெட் கார்டு டிசர்விங், இவங்களுக்கு தான் ரெட் கார்டு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுதான் பார்வதி தான். கமருதீன் வந்துட்டு அவரு ஃப்ளோல என்ன நடக்குதோ அதுபடிதான் போறாரு. ஃபர்ஸ்ட் வீக் வந்துட்டு அரோரா கூட சுத்திட்டு இருந்தாரு. அப்ப வந்துட்டு லவ் ட்ராக் கொடுக்க ட்ரை பண்ணாரு. அப்புறம் அவர் கூட யார் டிராவல் பண்றாங்களோ அது மாதிரியே தான் அவரும் போறாரு.
ஆமா.
இன்னைக்கு கூட லைவ்ல சொல்லியிருந்தாரு, நான் விக்ரம் பேச்சு கேட்டுட்டு ஒரு வாரம் வந்துட்டு பேசாமலே இருந்துட்டேன், அமைதியா இருந்துட்டேன், அது எனக்கு செட் ஆகல, அதனாலதான் நான் திரும்ப நெகட்டிவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு.
<laughs>
கம்ருதீன் யார் கூட டிராவல் பண்றாரோ அந்த மைண்ட் செட்லயே போறாரு. பார்வதி தான் வந்துட்டு ஓகே நம்ம பிரச்சனை பண்றோம், பிரச்சனை பண்ணி இந்த பிக் பாஸோட நம்ம கெரியரையே முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படி போயிட்டு இருக்குது.
ஆமா. கிட்டத்தட்ட அந்த மாரி தான் இருக்கு பார்வதிக்கும், கமருதீனுக்கும். அந்த மாதிரியான ஒரு அட்ராசிட்டி தான் அவங்க 2 பேரும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
எனக்கு பர்சனலா அவங்க 2 பேருக்கும் அந்த இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். ரெட் கார்டோ இல்லன்னா எல்லோ கார்டோ அது வந்து அவங்க 2 பேரும் கிடைச்சதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதுல பார்வதிக்கு வெளிய இதெல்லாம் வேற இருக்கு, சப்போர்ட்ஸ் எல்லாம் வேற இருக்கு.
எனக்கு
வேற யாருமே கண்டென்ட்டே கொடுக்கல, பார்வதி தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு. அடிச்சுக்கிறது தான் கண்டென்ட்னா உள்ளுக்குள்ள பேசாம டபுள் டபுள் நடத்த வேண்டியதுதானே.
எனக்கு வந்துட்டு இந்த பார்வதி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன். வேற வழி இல்லாம பேச தோணுது. அது பண்றதெல்லாம் நம்மளே வந்து இந்த நம்மளுக்கு தோண வடிவேலு ஒரு படத்துல எம்ஜிஆர் வந்து டிவில சண்டை போட்டுட்டு இருக்கப்போ, தலைவா இந்த அருவாள புடி அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவார்ல. அந்த மாதிரி போயிட்டு டிவிலயே ஏதாவது பண்ணிட்டு வந்துடலாமா? அந்த மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது அந்த பொண்ண பார்த்தாலே. இல்ல தெரிஞ்சவங்களா அப்படின்றனாலே என்ன.
ஐயோ! அது பண்றதெல்லாம் எப்படி இரிட்டேட் ஆகுதுன்னா, எனக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஜெயிலுக்கு போனாங்கல்ல. ஜெயிலுக்கு பதிலா ஆக்சுவலா அவங்களுக்கு இன்னொரு ஒரு டாஸ்க் குடுத்துருக்கணும். என்னன்னா, ஸ்பாட் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் இமேஜினரியா சொல்றேன்.
ஆமா.
ஸ்பாட் எலிமினேஷன் ஒண்ணு சொல்லி, வீட்ல வந்துட்டு இத்தன மெம்பர் இருக்காங்க, 15 மெம்பர் இருக்காங்க அப்படின்னா, 15 பேர்ட்டயும் நீ இல்ல இவங்க இருக்கட்டும்னு கார்டு வாங்குனீன்னா தான் வந்துட்டு உன்ன வச்சுப்போம். இல்லன்னா அனுப்பிருவோம் அப்படின்னு சொல்லி கெஞ்ச விட்டுருக்கணும்.
கரெக்ட். எனக்கு அந்த இது இப்ப
கூச்சமே பார்க்காம போய் ஒவ்வொருத்தர்ட்டயா கேட்கும்.
அந்த வொர்ஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லும்போது ஒருத்தரா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப பார்வதி வந்து கனி பத்தி சொல்லி முடிச்சுட்டு, வேற ஒருத்தவங்க பத்தி சொல்லும்போது பிக் பாஸ் சொன்னாங்க, கனி வந்து சொல்ல முடியாது அப்படின்னு செம்ம பல்பு வாங்கிச்சு பார்வதி. அத பார்க்கும்போது அப்பாடா!
ம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வாங்கிடுச்சுப்பா பல்பு அப்படின்ட்டு, பிக் பாஸ் என்ன பிக் பாஸ் என்ன நீங்க சொல்ல விடாம தடுக்கிறீங்க. என் வாய கட்டி போடுறீங்க பிக் பாஸ் அப்படின்ட்டு. அதாவது ஒரு ஒரு மேட்டர் வந்து ஒரு 2 வாரத்துல முடிக்க வேண்டிய மேட்டர இந்த பொண்ணு, இந்த அம்மணி வந்துட்டு பேசி, பேசி, பேசி எப்பா எனக்கு முடியலடா.
இழுத்து இழுத்து ஒரு விஷயத்த கூட சிம்பிளா பண்ணவே மாட்டேன். போட்டு அப்படியே போட்டு கொதறுவேன் நானுன்ற மாரியே பண்ணிட்டு இருக்கு பார்வதி.
பார்வதிக்கு வந்து இந்த அசிங்கமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்து வந்து நடந்த டாஸ்க்ல வந்து முந்தா நேத்து நான் வந்துட்டு இந்த கியூசி இதுல இருந்து நான் விலகுறேன் அப்படின்ற மாதிரி நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுச்சு.
ம்.
வெக்கமே இல்லாம பிக் பாஸ் கிட்ட போய் நின்னுட்டு, பிக் பாஸ் நான் வந்து நாளைக்கு ஒழுங்கான கியூசி பாக்குறேன் பிக் பாஸ், என்ன தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கோங்க அப்படின்னு கெஞ்சின்னு இருக்கு.
ஆமா. நான் முழுசா இருப்பேன் அப்படின்னு ஒரு கேரண்டி வேற.
இது வந்து என்னன்னா பின்னாடி குத்துறது, பின்னாடி பேசுறது எல்லாமே பார்வதி தான். ஆனா அந்த பொண்ணு வந்து மத்தவங்கள சொல்லிட்டு இருக்கும். கலையை வந்து பின்னாடி குத்திட்டான், திவாகர் வந்து பின்னாடி குத்திட்டான், சுபிக்ஷா பின்னாடி குத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
மத்தவங்கள இது பிரெயின் வாஷ் பண்ணாம விளையாட வைக்கிறது தான் கேமு. ஆனா இந்த பார்வதி வந்து ஒவ்வொருத்தங்க கிட்ட போய் பிரெயின் வாஷ் பண்ணி விளையாட வைக்கும். நம்ம திவாகர், இந்த கலை, சுபிக்ஷா இந்த ஆட்கள போயிட்டு.
ஆக்சுவலா என்ன பிக் பாஸ் கேம் அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு ஓனர்ஸ் கிட்டையும் கியூசி கிட்டையும் டீலர்ஸ் வந்துட்டு டீல் பேசலாம். இந்த வாங்கிக்கங்க, நான் வந்துட்டு இந்த ஆஃபர் பண்றேன் அப்படின்னு சொல்லி டீல் பேசலாம். இது கியூசியா இருந்துகிட்டு இது போய் டீல் பேசுது, எனக்கு நீ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடு அப்படின்னு.
இது
ஊழல் பண்ணிட்டு தெரியுது உள்ளுக்குள்ள பார்வதி.
இந்த பார்வதி வந்துட்டு இந்த டீலக்ஸ் வீட்ல இருந்து இந்த டீலக்ஸ் வீட்ல இருக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டு வேலை வாங்குச்சு. இந்த சைடு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு வேலையும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிக்குது.
ம்.
இதெல்லாம் தோண்ட தோண்ட தான் அப்படின்னு நம்மளுக்கு வெறியாகுது. அங்க இருக்கும்போது மட்டும் உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி, அந்த வீட்டுக்கு ஒரு நியாயம், இந்த வீட்டுக்கு ஒரு நியாயம் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா பண்ணிட்டு சுத்திட்டு இருந்துச்சு இந்த வாரம் ஃபுல்லா.
ஆமா.
நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி கிட்ட
இந்த மாதிரி எஃப்ஜேட்ட தான் அந்த சண்டை வந்துச்சு. எஃப்ஜேட்ட வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ எடுத்துட்டு வானோ ஏதோ தான் கேட்டாரு. சாப்பாடு எடுத்துட்டு வாவோ ஏதோ கேட்டாரு.
ஆமா.
பர்சனல் ஒர்க்ஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அப்ப உள்ளுக்குள்ள போய் பிக் பாஸ் வீடு உங்க எல்லாருக்குமே வேலை எதுவும் இல்ல.
இன்னைக்கு ஆமா.
உள்ளுக்குள்ள வந்துட்டு சாப்பிட்டு டாஸ்க் பண்ணிட்டு சண்டை போடுறதுதான் வேலைங்கும் போது எல்லாமே பர்சனல் ஒர்க் தானே. பர்சனல் ஒர்க்ஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அது ஆனா வந்துட்டு டீலக்ஸ் வீட்டுல இருந்தப்ப பிளேட் கழுவி விட சொன்னதுல இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க.
அங்கிருந்து வெளியில இருந்து இந்த அம்மா அந்த அரோராவுடைய கப்ப எடுத்துட்டு வந்து கழுவிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நின்னுச்சு.
ம்.
இப்ப இவங்கள கூப்பிட்டு பண்ண சொன்னா நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், குப்பையை தூக்கி போட மாட்டேன், பிளேட்டை கழுவ மாட்டேன் அப்படின்ற இந்த பிக் பாஸ் வந்து கொஞ்சம் ஏதாவது ரூல்ஸை மாத்தி ரூல்ஸை மீறுறவங்கள நீங்க வந்து அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒண்ணு வச்சாங்கன்னா எல்லா அடியும் அந்த பார்வதி தான் தலைமையிலேயே வாங்கிட்டு போவோம்னு நினைக்கிறேன்.
ஆமா. லைவ் நாங்க வந்துட்டு லைவை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் டெக்னிக்கல் கோளாறு காரணமாக தடை பண்றோம்.
இன்னும் ஆமா.
உள்ளுக்குள்ள என்ன நடந்தாலும் வெளியே தெரியாது அப்படின்னா அவங்க பார்வதிக்கு எல்லாருமா சேர்ந்து ஊமை குத்தா குத்திடுவாங்க.
<laughs> அது இன்னொரு மேட்டர் என்னன்னா, இந்த சைடு இதெல்லாம் இந்த பிரச்சனை கலவரம்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்கும்போது, உள்ள வந்து ஒரு காதல் ஜோடி வந்து உட்காந்து பெட்ல உட்காந்து சண்டை போட்டுக்கின்னு பிரியிற நிலைமையில உட்காந்துட்டு இருந்துச்சுங்க. இது ஆனா அந்த அந்த விஷயத்துல எனக்கு வந்து இல்ல, எனக்கு எஃப்ஜே பண்றது கொஞ்சம் கரெக்டா தான் தெரியுது.
ஆனா எஸ்கே
ஏன்னா எஃப்ஜே வந்து நிறைய பிக் பாஸ் பார்த்திருப்பான்.
ஆமா.
அவன் அந்த கவினுடைய மேட்ரு, அதுக்கப்புறம் வேற இதுக்கு முன்னாடி இருந்த சீசன் விஷயங்கள்லாம் பார்த்து வெளியில இந்த மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் ஆகும், நம்மள வந்து தப்பா பேசிடுவாங்க அப்படின்ட்டு அந்த பையன் வந்துட்டு வேண்டாம் கேமாவே விளையாடலாம்.
ம். அவன் கொஞ்சம் உஷாரா ஆகுறான். உஷாராயிட்டு சரி ஓகே லிமிட் பண்ணிடுவோம், பேச வேணாம் அப்படின்ற மாதிரி பார்த்தா இவங்க வந்துட்டு சொல்லப்போனா எஃப்ஜே வந்துட்டு கண்டென்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, 2 பேருக்குமே லவ் கண்டென்ட் கொடுக்கலன்னா வந்துட்டு வியூவர்ஷிப் கிடையாது. அவங்க சைடு கேமரா பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணாது. ஆனாலும் எஃப்ஜே பரவாயில்ல நேம கெடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அமைதியா இருக்காரு. ஆதிரைக்கு அது பொறுக்கல. ஏன் ஏன்னு சொல்லி நேற்று நைட்டு அழுதாங்க.
அடி சிரிக்கி கிறுக்கி இவன் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டியடி அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
இப்ப வந்துட்டு
ஐயோ!
எனக்கு தெரிஞ்சு நாளைக்கெல்லாம் வந்துட்டு அந்த பொசசிவ் கண்டென்ட் வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ!
இன்னைக்கே வந்துட்டு அந்த டேஸ்லர் ரேம்ப் வாக் இதுல பாத்தீங்கன்னா ஆதிரை உடனே போயிட்டு சபரி மடியில உட்காந்து.
அரோரா தானே? ஆமா. இல்ல இப்ப இந்த இந்த ஆதிரை வந்து சபரி மடியில உட்காந்துச்சு. இந்த அவன் பேர் என்ன துஷார் வந்துட்டு இந்த விஹானா கூட போகும்போது அரோரா வந்து ஒரு மாரி அப்படியே பாக்குது. என்னடா பண்ற நீ அப்படின்ற மாரி பாக்குது.
ஆமா.
இந்த பிக் பாஸ் டீமும் கரெக்டா பேரெல்லாம் மாத்தி மாத்தி விட்டுறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்து ஜெலஸ் ஆகுங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா. கரெக்டா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாளான்னைக்கு வந்துட்டு அந்த பொசசிவ் தான் வந்துட்டு கண்டென்ட்டா வரும்னு நினைக்கிறேன். கரெக்டா ஆதிரை உட்காராங்க, எஃப்ஜேக்கு கட்டு. எஃப்ஜே வந்துட்டு ரேம்ப் வாக் பண்றாரு, ஆதிரைக்கு கட்டு.
ஆமா. ஆமா. ஐயோ! ஆனா அந்த டீமும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த ஆதிரை வந்துட்டு ஒரு பையன் இப்படி வந்து வேண்டாம் பேரு தப்பாயிடும்னு சொல்றான். ஆனா அப்படி இருந்தா இந்த பொண்ணு வந்துட்டு ஏன் அந்த பையன் பின்னாடியே சுத்திக்கிட்டு தேவையில்லாம இந்த லவ் அது உண்மையிலே லவ் பண்றாங்களா இல்ல என்ன ஏதுன்னு தெரியல. பட் வெளிய வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒரு பையன் வந்து வேண்டாம் பயந்து போறான்.
ஆமா.
இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்கன்னு புரியல.
வெளிய வந்தா ஆப்வியஸ்லி அவங்க ஹாய் ப்ரோன்னு சொல்லிட்டு போறாங்க. உள்ளுக்குள்ளதான் லவ் பண்ணும் அவங்களுக்கு.
ஆமா. அப்போதான் அவங்களும் வந்து நெறைய வீக்ஸ் உள்ள இருக்க முடியும் அப்படின்றது அது ஆதிரைக்கு தெரியுது.
ஆமா.
எஃப்ஜே வந்து பரவால்ல.
இந்நேரம் நிறைய பிக் பாஸ் மீம் பேஜஸ் வந்துட்டு எஃப்ஜே ஆதிரை அந்த பேரை சேர்த்து எஃப்ஜே திரை அப்படின்னு ஆரம்பிச்சு பைத்தியக்காரத்தனமா அப்படியே இது போட்டுட்டு இருப்பானுங்க.
ஐயய்யோ! நல்ல வேளை இந்த லவ் கன்டென்ட்லாம் ஒரு ஒரு பீரியட்ல பீக்கா போச்சு.
உங்களுக்கு கண்ணுல ஞாபகம் இருக்குமே.
ஒரு பீரியட்னா போன வாரத்துலலாம் ரொம்ப பீக்கா போயிருந்துச்சு. பீக்கானா டு the எக்ஸ்ட்ரீம் கன்றாவி லெவலுக்குலாம் போயிட்டு இருந்தது.
ம்.
இந்த வெளியே இந்த மாதிரி இந்த மீம் மேக்கர்ஸ் ரிவ்யூ பண்றாங்கலாம் பிக் பாஸ் டீம் பார்த்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. அது பண்றது காமிக்க மாட்டிருக்காங்க. ஆனா உள்ள நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா.
லைவ்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனா இந்த 1 ஹவர் எபிசோட்ல அதிகமா டெலிகாஸ்ட் மீன் காமிக்க மாட்டிருக்காங்க மக்கள் கிட்ட. ஏன்னா அதிகமா இந்த வீட்டு ஃபேமிலிஸ்லாம் பாக்குறாங்க, குழந்தைங்கலாம் பாக்குறாங்க அப்படின்றதுனால இந்த கண்டென்ட்லாம் காமிக்க மாட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் லிமிட் பண்றாங்க. போன வீக்ல வந்துட்டு என்ன மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா, சரி இது வந்துட்டு 18+ ஷோ தான், நீங்க வந்துட்டு குழந்தைங்கள்ட்ட காட்டாம கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்ல தான் இருந்தாங்க. ஆனா இப்ப வந்துட்டு டிவியில டெலிகாஸ்ட் பண்றீங்க, டிவி வந்துட்டு குழந்தைங்கள் தானே பார்ப்பாங்க.
ஆமா.
அதனால மேபி கொஞ்சம் லிமிட் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த கண்டென்ட்லாம் சொன்ன மாதிரி காட்டாம இருந்தாலே நல்லது தான். ஏன்னா நடுவுல வந்து சில கிளிப்பிங்லாம் பார்த்தேன். எஃப்ஜே ஆதிரை வந்துட்டு எஃப்ஜேக்கு வந்து எங்கெங்கேயோ என்னென்னமோ பண்றாங்க.
நான் பார்த்தேன்.
அந்த மாதிரி
ஆக்சுவலா அவங்க வந்துட்டு ஸ்வெட் ஷர்ட் போட்டிருக்காரு. ஸ்வெட் ஷர்ட் போட்டு இங்க பாக்கெட் இங்க இருக்கும்ல வயித்துட்ட.
ஆமா.
அவங்க வந்துட்டு பாக்கெட்ல தான் கை வைக்கிறாங்க. ஆனா அது பாக்குறதுக்கு ரொம்ப ராங்கான பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு.
வேற மாதிரி இருக்கு. ஆமா.
அதை வச்சே வந்துட்டு நிறைய ஸ்பெகுலேஷன் கிளம்பிருச்சு. அத்துமீறிய ஆதிரை அப்படின்லாம் நிறைய பேர் போட்டாங்க.
இந்த லவ் ட்ராக் ஒரு இதுல போனாலும், இந்த கமருதீனுக்கும் ஆக்சுவலா இப்ப இது திவாகர் பத்தி ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். அவங்க என்னென்ன உள்ள பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
கொஞ்சம் அலிகேஷன்ஸா. இந்த கமருதீனுக்கும் திவாகருக்கும் சண்டை வரும்போது திவாகர் வந்து கமருதீன் வந்து எல்லாமே போட்டு உடைச்சிட்டாப்ல. உன்ன நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்கன்னு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா? எல்லா பொண்ணுங்களும் உன்னை பார்த்து பயப்படுறாங்க. நீ வந்து சரியான ஒரு ஃப்ராடு, பக்கா பொண்ணுங்களை வந்து ஏமாத்துற ஆள் நீ அப்படி இப்படின்ட்டு.
ம். இல்ல, பொம்பளை பொறுக்கினே சொல்லிட்டாரு.
ம்.
பொம்பளை பொறுக்கி அப்படின்னே சொல்லிட்டாரு.
ஆமா. அதாவது இந்த எல்லா பொண்ணு பார்வதி ஆகட்டும், ஒரு ஒரு பொண்ணுகிட்டயும் போயிட்டு கடைசியில இந்த சுபிக்ஷா வரைக்குமே வந்துச்சு. சுபிக்ஷா பார்க்க இன்னைக்கு கூட பேசியிருந்தாங்களே, த்ரிஷா மாதிரி இருக்கு சுபிக்ஷா அப்படின்ட்டு.
ம். புரியலண்ணா?
ஏய் திவாகர் சொல்றா, திவாகர் சொல்லியிருக்காரு, சுபிக்ஷா வந்து பார்க்க த்ரிஷா மாதிரி இருக்கால, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது
இது வந்து ஜெயில உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. திவாகர் வந்து ஒவ்வொரு டைம்ல
அவரு கரெக்டான பிளேஸ்ல தான் பேசுறாரு. வெளியே வந்து ஜெயில தான் இருக்கு. அது ஏதோ மைனர் பொண்ணு மாதிரி இருக்குண்ணே, அதை போயிட்டு
அவருக்கு வந்து பிக் பாஸ்க்கு வந்து ஒண்ணு ஃபேம் ஆகணும், அது கிட்டத்தட்ட ஃபேம் ஆகியாச்சு.
இல்ல கல்யாணம் பண்ணணும்.
ரெண்டாவது வெளியே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து யாராவது பொண்ணு தட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குறிக்கோளோட வந்திருக்காரு திவாகர்.
அவர் பொண்ணு பார்க்க வந்திருக்காரு.
போறதுக்குள்ள ஏதாவது நடந்துரும்னு நினைக்கிறேன். ஆமா
நம்மளுமே கேட்டிருந்தோம்ல அவர்கிட்ட, நம்ம சேனல்ல பண்ண இன்டர்வியூலயே வந்துட்டு நீங்க எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரமா அப்படின்லாம் சொன்னாரு.
ஆமா,
ஞாபகம் இருக்குல்ல?
சீக்கிரம் பண்ணுவாரு.
<laughs> அதுக்காக பொண்ணு பார்க்க தான் போயிருக்காரு.
ஆமா. ஐயோ ஐயோ, இன்னைக்கு கூட அந்த ரேம்ப் வாக்லயும் பண்ணும்போது ரேம்ப் வாக்ல கூட அந்த வாட்டர் மிலன் ஸ்டைல் தான் வருது அவருக்கு.
ஆமா.
ரொம்ப ரொம்ப
அது அவ்வளவு பெரிய பிராண்டு, அதை வந்துட்டு ப்ரொமோட் பண்றதுனா கூட டான்சர் அப்படிதான் பண்ணுவாரு.
<laughs>
நார்மலா பேசவே மாட்டாரு. ஆனா பிரவீன் வந்துட்டு அதை நல்லாவே பண்ணியிருந்தாரு. நான் எதிர்பார்த்தது விக்ரம் வந்துட்டு அதை பிரசன்ட் பண்ற விதம் வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன்.
ஆமா,
விக்ரம்கிட்ட கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. ஆனா பிரவீன் பிரசன்ட் பண்ண விதம் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. ஒரு ரேம்ப் வாக்கு, ஃபேஷன் ஷோக்கு ஏத்த ஸ்டைலோட பிரவீன் பண்ணியிருந்தாரு.
கரெக்ட் கரெக்ட். 3 பேரும் பண்ணாங்க. பட் ஓகே, இந்த அரோரா இதெல்லாம் கொஞ்சம் அந்த டீம் கொஞ்சம் வெள்ளா இருந்ததுனால அவங்களுக்கு மட்டும் கிஃப்ட் கொடுத்துட்டாங்க.
ம்.
அடுத்து வந்துட்டு நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி எபிசோடு. ஸோ இந்த எபிசோட நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி யாருக்காவது அவங்களுக்கு வந்து ஒரு ரெட் கார்டோ இல்லை வார்னிங்கோ எல்லோ கார்டோ கொடுத்து உட்கார வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா போகும்னு நினைக்கிறேன். நாளைக்கு 3 மணிக்கு தான் ப்ரோமோ வரும்.
ஆமா, நாளைக்கு நிறைய விஷயம் இருக்கு. ரெட் கார்டு இருக்கு, எல்லோ கார்டு இருக்கு. ஒயில்ட் கார்டு வந்துட்டு நாளைக்கு நடக்குமா இல்ல மண்டே இறக்கி விடுவாங்களா, அது சரியா தெரியல.
நாளைக்கும் இது அதாவது வைல்ட் கார்டு அப்படின்றத ப்ரொமோ விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஹாட்ஸ்டார்ல எல்லாமே வைல்ட் கார்டு ப்ரோமோ அப்படின்ற மாதிரி விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
வைல்ட் கார்டு வந்து நிறைய பேட்டர்ன்ல இது வரைக்கும் உள்ள விட்டுருக்காங்க.
ம்.
நம்ம பிக் பாஸ் சீசன் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி எப்படி ஒரு கண்டஸ்டன்ட்டை உள்ள கூப்பிட்டு ஸ்டேஜ்ல நிக்க வச்சு இவங்க யார் என்னன்னு ஆடியன்ஸ் கிட்ட இன்ட்ரோ கொடுத்து உள்ள அனுப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 2 கண்டஸ்டன்ட்ல உள்ள அனுப்புவாங்க.
ம்.
இவங்க போயிட்டு 1 வீக்லயே 1 வீக்லயே வந்துட்டு இந்த சர்ப்ரைஸ் கெஸ்ட்டா உள்ள வருவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு அந்த என்ன சொல்றது?
ஆமா.
ஒரு கான்ஃபரன்ஸ் அந்த ரூம் சைட்லயோ இல்லன்னா வந்துட்டு மெயின் டோர் வழியாவோ, ஆமா, உள்ள வந்துட்டு இருப்பாங்க.
ஆமா. அங்கிட்டு வழியா உள்ள வருவாங்க. ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு 3 இல்ல 4 வைல்ட் கார்டு என்ட்ரி கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு நினைக்கிறேன்.
ஆமா. 3 பேரோட நேம்ஸ் வந்துட்டு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு வந்துட்டு கப்புள். இது வரைக்கும் எந்த கப்புளுமே வந்துட்டு உள்ள இருந்தது இல்ல. தாடி பாலாஜி அண்ட் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க ஆனா பிரிஞ்ச அப்புறம் தான் இருந்திருக்காங்க.
ஆ.
சாண்ட்ரா அண்ட் பிரஜின் அவங்க வந்துட்டு பேரா உள்ள வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு.
ஓ!
அவங்க வந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ இங்க நடக்கிற டாக்ஸிக்கு அந்த அவங்க ஆல்ரெடி வந்துட்டு மேரிட் கப்புள் அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பெருசா தெரியல.
ஆமா.
இன்னொரு நேம் என்ன அப்படின்னா அதுதான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான நேம். அது வந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். ஜெய்மணிவேல்.
ஐய்யயோ!
ஜெய்மணிவேலை உள்ள கூட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீம்ஸ்ல பாக்குறது தான் நான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆஹா.
ட்ராக்கர்ஸ், பிக் பாஸ் ட்ராக்கர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது ஜெய்மணிவேல் மட்டும் வந்தா சூப்பரா இருக்கும். ஏன்னா திவாகர், கலை, ரம்யா, வேற யாரு, இந்த இவங்க எல்லாரையுமே வந்துட்டு ஜெய்மணிவேல் தனியா வெளியே கூப்பிட்டு ரோஸ்ட் இன்டர்வியூ பண்ணி சண்டை அளவுக்கு போயிருக்கு.
ஓ! ஓ! ஓ!
அவரை தூக்கி உள்ள போட்டோம்னா உள்ளுக்குள்ள இன்னும் கொழுந்து விட்டு எரியும்.
ஐயயோ! எனக்கு தெரிஞ்சு மேபி அந்த இது வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பிரஜன் சாண்ட்ரா உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா, அவங்க வந்து எனக்கு ரொம்ப பெர்சனலாவே தெரியும். அவங்களுக்கு வந்து ஒரு 2 ட்வின்ஸ் பாப்பா இருக்கு.
ம்.
ஸ்கூலுக்கு போற ஏஜ்ல ஒரு 1, 2ண்ட் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
மேபி நம்ம இன்டர்வியூ கூப்பிட்டா கூட கொஞ்சம் அவங்க வந்து அந்த டைமிங்ஸ்லாம் கொஞ்சம் செட் ஆகல அப்படின்ற மாரி கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காங்க.
டைம் கன்சர்ன் இருக்கும்.
அது இல்லாம அவங்க 2 பேர் வந்து ரொம்ப, ரொம்ப, ரொம்ப டீசென்ட்டான ரொம்ப ஒரு நல்ல கப்புல் சொல்லலாம் அவங்க.
ம்.
அந்த மாரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான நல்ல கப்புல்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு தனியா தனித்தனியா வரதுக்கு மேபி வாய்ப்பு இருக்கு. பட் கப்புல்ஸா உள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்லன்னு நெனைக்கிறேன். அதுவும் அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கா நல்ல டீசென்ட்டான ஆட்கள்.
இல்ல.
அவங்க வந்து இந்த எங்க மேபி இருந்திருக்கலாம். இந்த கூட்டத்த பார்த்து நான் ஏன் இந்த கூட்டத்தோட சேரணும்? நான் அவங்களோட நான் எவ்வளோ பெட்டர் அப்படின்ட்டு வாபஸ் வாங்கிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நெனைக்கிறேன் அவங்களுக்கு.
ஆமா. ஆஃபர் மேபி வந்திருக்கும். அவங்க வருவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க வந்துட்டு எந்த ஒரு சர்ச்சை, ஒரு நெகட்டிவிட்டி எதுலயுமே மாட்டாம டீசெண்டா அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருக்க ஒரு பீப்புள் தான் அவங்க ரெண்டு பேருமே.
ஆமா.
அவங்க வந்தாலுமே இந்த டாக்ஸிக் கும்பல் வந்துட்டு கண்டிப்பா அவங்களையும் இழுத்து போட்டு மூடிரும். இதுல கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேர்ல அவங்கள பிரிக்க பாக்குங்க. சோ பிரஜின் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே பிரஜின் அண்ட் சாண்ட்ரா, வராதீங்க சொல்லிருங்க.
ம்ஹ்ம். <laughs> ஐயோ! ஐயோ! அது கொஞ்சம் கஷ்டமா உள்ள கப்புல்ஸா போமாட்டாங்க. தனித்தனியா போனா மேபி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதுதான் இந்த இன்னைக்கான எபிசோடுக்கான கண்டென்ட் இதுதான். நல்ல வேளை ஆசையா நம்ம ஒரு ரியல் லைஃப்ல தான் பார்வதி ஜெயிலில் தள்ள முடியல. அட்லீஸ்ட் பிக் பாஸ் லெவல்ஸ்ல ஜெயிலில் தள்ளினாங்களே அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அங்க போய் அந்த பொண்ணு வாயை மூடின்னு இருக்கட்டும்.
ஆமா. அந்த சந்தோஷத்தோட பிக் பாஸ் ஜெயில்ல வந்துட்டு இனிமே பேசக்கூடாதுன்ற மாரி ஏதாவது ரூல் போட்டாங்கன்னா, இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாளைக்கு வந்துட்டு பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்துட்டு யாருக்கு யார் வெளிய போப்போறா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமா, இல்லைன்னா அந்த பொண்ணு கார்டு கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இந்த வாரம் எவிக்ஷன் வேற இருக்கு.
ம்.
இந்த வேர்ஸ்டா பர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாமே கொஞ்சம் வேர்ஸ்ட்ன்னு இல்ல, அமைதியா இருந்தவங்க எல்லாமே வெளியே போயிட்டாங்க. ரொம்ப அந்த லிஸ்ட்ல இருந்து கலை கொஞ்சம் பேசாம இருந்தாங்க.
ம்.
அது ஆனா இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டு இந்த ஓவரால் எல்லா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுமே எல்லாமே கண்டென்ட் கொடுத்துட்டு பேசிட்டு சண்டை போட்டு இருக்கிற ஆட்களை தான் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா வெளியே போக போக தான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற எல்லாமே கொஞ்சம் ஓகேயான ஆட்கள் தான். இப்போ நம்ம அப்சரா மாதிரி சைலண்டாவோ.
ஆமா. இப்ப இருக்க எல்லாருமே வந்து அவங்க அவங்களுக்கான கன்டென்ட்ஸ குடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்துட்டு இருக்கிறதுலயே வெளிய தெரியாம இருக்கிறது அப்படின்னா, கலை, வியானா, இவங்க 2 பேரும் தான் வெளிய தெரியாம இருக்காங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு
அவங்களுமே அங்கங்க கரெக்ட்டா குடுக்க வேண்டிய இடத்துல குடுத்துர்றாங்க.
அதுவும் கொடுக்குறாங்க. ஆமா, கொஞ்சம் அதுதான் இப்போ நோட்டபுளா ஆயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அப்சரா மாதிரி யாரும் இல்லாம இருந்தாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அப்சரா தான் எதுவுமே பேசாம அவங்க இருக்கிற இடமே தெரியாம, நீங்க இருக்கீங்களா கொஞ்சம் திரும்புங்களேன் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமா.
அவங்க நல்ல வேளை வெளில போயிட்டாங்க. பிரவீன் காந்தி இருந்திருக்கலாம், மேபி அவங்களும் போயிட்டாங்க. இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாமே கொஞ்சம் இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாமே நல்லா கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
இதுக்கப்புறம் போக போக இன்னும் கொஞ்சம் வெளியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் போனால் மேபி கலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க தான் கொஞ்சம் லாஸ்ட்ல இருக்கிறதுனால ஆமா, கலையில விஹானா தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. மோஸ்ட்லி கலை தான் கலையா தான் இருக்கும்.
பார்ப்போம், நாளைக்கான சண்டே தான் தெரிய வரும். பட் நாளைக்கு நம்மளுக்கு ரிசல்ட் வந்துடும் யார் வெளியே போயிருக்காங்கன்ட்டு. நம்ம நாளைக்கு லைவ் பண்ணும்போது நம்ம நாளைக்கே வந்து யார் எலிமினேஷன் அப்படின்னு நம்ம சொல்லி விட்டுறலாம்.
அது ஆமா. நம்ம வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவா இன்ஃபர்மேஷன் குடுத்துருவோம்.
ஆமா. ஸோ எங்களோட லைவ் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா நாளைக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அதான் நம்ம லைவ் யாராவது பார்த்துருந்தாங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக சொல்லிடுறோம் யார் வந்து எலிமினேட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. டே 20யோட ரிவ்யூல மீட் பண்ணுவோம். ஆமா. ஓகே.
Okay okay, done.
நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். Bye bye.
Thank you. Bye.
Bye to everyone.